களிப்பும் கவர்வுமற்று பிறப்பு பிணி மூப்பு இறப்பு அற்று ஒளிக்கொண்ட சோதியுமாய் உடன் கூடுவது என்று கொலோ துளிக்கின்ற வான் இந்நிலம் சுடராழி சங்கு ஏந்தி அளிக்கின்ற மாயப்பிரான் அடியார்கள் குழாங்களையே என்று பாடுகிறார். கீழ்ப்பாசுரத்தில் களித்தேனே என்ற ஆழ்வாரை நோக்கி, ஆழ்வீர் பரிபூர்ணமான பேறு பெற்று விட்டீரென்றோ, இனி ஒரு குறையும் இல்லையே என்று எம்பெருமான் கேட்க, அதற்கு ஆழ்வார், பெருமானே, இந்த லீலா விபூதியில் பிரம்மானந்தம் அனுபவிக்கிறேன் என்பதில் ஐயமில்லை. ஆனாலும் விஷயாந்தரங்களின் நடுவே என்னை வைத்திருக்கின்றாய். ஆதலால் இந்த ஆனந்தம் அனித்தியமாய் உள்ளது. உன்னை தவிர மற்ற உலக விஷயங்களை அனுபவிப்பதால் ஏற்படும் அல்ப சந்தோஷமும் அந்த விஷயங்கள் கிட்டாத போது அடையும் மனக்கவலையும் இந்த இரண்டு நிலைகளும் உண்டாக காரணமான ஜென்மமும் அதனைத் தொடர்ந்து ஏற்படும் வியாதிகளும் கிழத்தனமும் மரணமும் ஆகிய இவை அனைத்தும் ஒழிந்து ரஜஸ் தமஸ் கலந்துள்ள இச்சரீரம் போல் அல்லாமல் சுத்த சத்துவமயமாய் அளவு கடந்த தேஜோரூபமான சரீரத்தை பெற்று நான் எனது என்று இல்லாமல் உனக்காகவே உள்ள அந்த பரமபத வாசிகளோடு சேர்ந்து அனுபவிக்கப் பெறுவது என்றைக்கோ? மழை பெய்யும் இடமான ஆகாசத்தையும், அதாவது மேலுலகங்களையும், பெய்த மழையினால் பயனளிக்கும் இந்நிலத்தையும், அதாவது கீழ் உலகங்களையும் ரட்சித்தருள்பவனும் ஒளிமிக்க திருவாழி திருச்சங்குகளை பரமபதத்தில் ஆபரணமாயும் இங்கு அதையே ஆயுதமாயும் தரித்து ரட்சிக்கின்ற ஆச்சரிய செயல்களை புரிபவனான பரமபுருஷனுடைய அடியார்கள் கோஷ்டியிலே சென்று கலப்பது என்றைக்கோ என்கிறார் ஆழ்வார்.